ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரோதி வருஷத்தின் பலன்களை பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி குரோதி வருஷம் எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்றத முதல்ல பார்ப்போம். ஒரு ஷார்ட் ஹிண்ட்டாக 14/4/2024 13/4/2025 வரலும் உண்டான நாட்கள் அது குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. தமிழ் ஆண்டுகளில் 38வது ஆண்டாக இந்த குரோதி வருஷம் வருது. சோபகிருத வருஷத்துக்கு அடுத்தது குரோதி வருஷம். இந்த வருஷம் பேர் குரோதி வருஷம் அப்படின்னு பேர். இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான் ராஜாவாகவும் சனி பகவான் மந்திரியாகவும் வரார். தானியாதிபதி சந்திர பகவான் வர்றது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை, சஷ்டி திதியில் ஆரம்பிக்கிறது. சஷ்டி விரதமும் அன்னைக்கு ஆதிரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திரு ஆதிரை அப்படின்னு திரு என்ற உயர்ந்த அடைமொழி கொண்ட நட்சத்திரமான திருவாதிரையில் வருது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் சித்த யோகத்தில் ஆரம்பிக்கிறது. இந்த மாதத்தின் கோல்சாரம் என்ன, இந்த வருஷத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம். இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது கோல்சாரம்னு சொல்லக்கூடியது மேஷ ராசி, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரியனும் குருவும் இருக்க, ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும் சனி செவ்வாய் கும்பத்திலையும் புதன் ராகு மற்றும் சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த வருஷ பலன்கள் பார்க்கும்பொழுது பொதுவாகவே வருஷ பலன்கள்னு சொல்லக்கூடியது மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான குரு, சனி மற்றும் ராகு கேதுவினுடைய இருக்கும் இடத்தை வைத்தும் பெயர்ச்சியை வைத்தும் சொல்லக்கூடிய விஷயம். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் ஒரே ஒரு பெயர்ச்சி, அதாவது பெரிய கிரகங்கள் ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மட்டும்தான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். அதை தவிர பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை. சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். அது ஒரு 4-4.5 மாதம், 6ஆம் மாதம் ஜூன் மாதத்திலிருந்து 11ஆம் மாதம் வரலும் இருக்கார். அதாவது ஒரே ராசியிலேயே சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலேருந்து 1ஆம் பாதம் திருப்பி 1ஆம் பாதத்திலேருந்து வக்கர நிவர்த்தி ஆயிடுறார். குரு பகவானும் வக்கரகதி அடைகிறார். அவர் மிருகசீரிஷம் 3ஆம் பாதத்திலிருந்து திருப்பி வந்துட்டு திருப்பி போயிடுறார். அதாவது ரிஷபத்துக்குள்ளேயே வக்கரகதி அடைஞ்சு ரிஷப குரு பகவான் நல்லபடியாக போகிறார். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பெரிய அமோக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. செவ்வாய்க்கு உண்டான காரகத்துவங்கள் அத்தனையுமே பெரிய ஏற்றம் கிடைக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட, அதை தவிர சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், ஏன்னா சுக்கிரனும் உச்சத்தில் இருக்கிறதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராகு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார், அதுவும் வந்து மீன ராசியில் இருக்கிறது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நம்மளுடைய இந்தியாவின் இதுவை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் எல்லா வித முயற்சிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சட்டங்கள் கடுமையாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் தனித்து ஆட்சி இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு 8-10 நாளில் வந்து செவ்வாய் பகவானும் மீனத்துக்கு போடுறார். தனித்த சனி பகவான் கும்பத்தில் போய் இருக்கிறதுனால கடுமையான சட்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இது வந்து தொழிலாளர்களை வந்து அதிகமாக அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. நெருப்பின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெட்ரோல், கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக அபாயகரமான சில விஷயங்கள், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் அதாவது தானியம்னு சொல்லக்கூடிய இதுக்கு வந்து இந்த ப்ராடியூசர்ஸுக்கு வந்து நல்ல ஒரு விளைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டம். நல்ல விளைச்சல் நல்லபடியாக இருக்கும். விலைவாசிகளும் நல்ல கட்டுக்குள் அடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தண்ணீர் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம். இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா மழை வந்து ஒரு ஷார்ட் டைமில் பொழிஞ்சு நிறைய வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல, அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது ரிஷபத்தில் போய் இருக்கிறது அந்த அளவு விசேஷம் கிடையாது. அதனால் வந்து தங்கத்தின் விலை சற்று இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட் ப்ரைஸஸும் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷத்தில் ஷேர் மார்க்கெட் வந்து இந்த 72,000 அந்த ரேஞ்சிலேயே வந்து ஹாபர் மூவ் ஆகிட்டே இருக்கும். ஷேர் மார்க்கெட்ஸில் சில பிரச்சனைகள், சில தேவையற்ற விஷயங்கள், தவறுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த வருஷம் பார்த்தோம்னா இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கக்கூடும். இருந்தாலும் இந்த நெருப்பு விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்கும். அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ரியல் எஸ்டேட்டை தவிர வந்து செங்கல், மண், ஜல்லி இதெல்லாம் வந்து விலையேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தானியங்கள் அதிகமாக விளையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சிறிதளவு தண்ணீருக்கு பற்றாக்குறை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வருஷத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதேனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட்டுக்கு.
என்னுடைய உங்களுடைய date, time, place of birth இதை நீங்கள் அனுப்பிச்சிங்களேனால் உங்களுடைய நேம் as well as உங்களுடைய பேரண்ட்ஸ் நேமோடு அனுப்பிச்சிங்கன்னா என்னுடைய கட்டணம் என்னன்றதை தெரிவிக்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்து, லக்ன சந்தி இருக்கான்றதையும் பார்த்து, உங்களுடைய ராசி என்ன அப்படின்றத பார்த்து, லக்னம் என்னன்றதையும் பார்த்து, உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்து, அதற்கு பிறகு இன்றைய கோல்சார பிரகாரம் நல்ல ஏற்றத்தில் இருக்கிறதா, என்ன எளிய பரிகாரம் செய்ய முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை 14/4/2024 13/4/2025 வரலும் உண்டான குரோதி வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது சமசப்தமத்திர நீச்சம் பெற்று நீச்சபங்க ராஜயோகம் அடையக்கூடிய காலகட்டம், பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷத்தில் அமையிறது. புத பகவான் நீச்சம் பெற்றிருந்தாலும் பங்கம் பெற்று நீச்சபங்க ராஜயோகம் அடையக்கூடிய காலமாக இருக்கிறதுனால இந்த வருஷம் மொத்தமே வந்து இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த குரோதி வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அதாவது இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஒரு 2-3 ராசிக்காரர்கள் ஸ்பெஷலாக சொல்லலாம். அதில் கன்னியா ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த வருஷம் அமையிறது. இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது மற்றும் சனி இந்த 3 கிரகங்களை வச்சு தான் வந்து இந்த வருஷத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வர்றது பெரிய விசேஷம். ஓடிப்போனவனுக்கு 9ல குருன்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா கேது பகவான் இவ்வளோ நாளாக உங்களுடைய உடல்நிலையில் பிரச்சனையை கொடுத்துட்டே இருந்திருப்பார். இப்போ குரு பகவான் மாறின உடனே பார்த்தாருன்னா 1/5/2024 உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால தீர்க்கமான சிந்தனை வரும். எல்லா விஷயத்திலையும் அனலிட்டிக்கலாக ரொம்ப அப்சர்வ் பண்ணுவீங்க. ஏன்னா கேது பகவானும் ராசியிலேயே இருக்கார், குரு பகவானுடைய பார்வையும் இருக்குது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிநாதனும் 7ஆம் இடத்துல போய் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம். ராகு பகவான் சமசப்தமத்தில் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது தவிர மாற்று மதத்தினர், மாற்று இனத்தினர், மாற்று மொழியினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக எந்த ஒரு எதிராளிகளையும் நல்லபடியாக எதிர்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் இருக்கலாம். இருந்தாலும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம், அதாவது 5ஆம் இடத்தை வந்து 9ஆம் பார்வையாக குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதாவது அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தாலும் குரு பகவான் புத்திர காரகனால் பார்க்கப்படுறது பெரிய விசேஷம். இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஐடி இன்ஜினியர்ஸ், அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஹார்ட்வேர் இன்ஜினியர், அதை தவிர வந்து இந்த கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸு, மெக்கானிக்கல், அதை தவிர வந்து ஏரோஸ்பேஸு, ஏரோநாட்டிக்ஸு, இந்த மாதிரியான இதில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர கவிஞர்கள், பாடலாசிரியர்கள், பாடம் வசனம் எழுதுகிறவர்களுக்கு பெரிய ஏற்றம். ஆர்ட் டைரக்டர்ஸ் அவளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர இந்த எலக்ட்ரிக்கல் ஒயர்ஸ் விற்கிறவா, இந்த டியூப் லைட்ஸு அதெல்லாம் விற்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம். Lights and serial lights, tube lights இதெல்லாம் விற்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்தாலேனால் பொதுவாகவே இந்த குரோதி வருஷத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சாலும் அதே ராசியிலே இருக்கிறதுனால பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்த மாட்டார். உங்களுடைய தொழில், அதாவது வேலையில் ஒரு மாற்றம் வரும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். 12ஆம் அதிபதியும் இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே வந்து 8ஆம் இடத்துல போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நல்ல ஒரு ஏற்றம் இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் ஒரு அதாவது வெளிநாடு போகக்கூடிய யோகம், மறைந்த இடத்துலேருந்து செல்வங்கள் வரக்கூடிய பாக்கியம். அதை தவிர வந்து இந்த செவ்வாயும் வந்து இந்த வருஷத்தில் சமசப்தமத்தில் இந்த வருஷம் ஆரம்பத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 8ஆம் அதிபதி 8க்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். பொதுவாக பார்த்தலையானால் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். வெளிநாடு வெளியூர் படிக்கக்கூடிய குழந்தைகள் மேற்படிப்பிற்கு பார்த்துருந்ததுன்னா கண்டிப்பாக போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் வேலை செய்கிறவர்களுக்கு இருக்குது. ஐடி துறையில் வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ப்ரமோஷன் வரும். எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக மொத்தமாக இருக்குது. தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாக இந்த குரோதி வருஷம் கன்னியாராசிக்காரர்களுக்கு ஒரு பொன்னான ஆண்டாக இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை வாரா வாரம் போய் சேவிச்சுட்டு வர்றது, புதன்கிழமை என்னைக்கு போய் சேவிச்சுட்டு வர்றதும், ஒரு துளசி மாலை போட்டுட்டு வர்றதும், பச்சை பயிர் வந்து தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நல்லபடியாக ஒரு ஏற்றமான காலமாக இந்த வருஷம் அமைப்போம்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.